இப்போ நீட்டாக வந்து thread piping எப்படி வைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்ப்போம். நான் வந்து மெயின் பீஸ், அதாவது பைப்பிங் பீஸும் அதுக்குள்ளே கழுத்து பீஸும் வந்து எடுத்து வச்சுருக்கேன் லைனிங்கில். இப்போ இதை அதாவது தைக்கிறதுக்கு வந்து கைடு வந்து மாற்றிக்கிறேங்க. நான் வந்து சிங்கிள் ஃபுட் தான் மாற்றிருக்கேன். இப்போ இதை கரெக்டாக அந்த இப்போ அதாவது நூலை வந்து உள்ளர வச்சு முதல்ல வந்து ஒரு தையல் வந்து ஓட்டிருங்க நீட்டாக. லைட்டாக வந்து ஒரு டேக் ஒன்று இதில் வந்து அடிச்சுக்கிறோங்க. அப்போ தான் நமக்கு வந்து அப்போ வந்து அந்த Thread வந்து டைட்டாக நின்றுக்கும். அதுக்காண்டி தான் இந்த மாதிரி தையல் போடுறது. அதுக்கப்புறம் கரெக்டாக ஒட்டில் வந்து தையல் வந்து போட்டுருங்க நீட்டாக. கரெக்ட் நல்லா டைட்டாக வந்து தையல் போட்டுட்டு வந்துடுங்க. அதாவது பீஸ் வந்து கிராஸ் பீஸ் அப்படிங்கிறதுனால இழுக்கக்கூடாது. கரெக்டாக ஒட்டில் வந்து தையல் விழுகிற மாதிரி போட்டுருங்க. ஒரே மாதிரி வந்து அடிச்சுட்டு வந்துடுங்க. நீங்கள் வந்து ப்ளவுஸ் வந்து அதாவது நெக்கு வந்து கழுத்தை வந்து அளவு வந்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் எவ்வளோ தேவையோ Thread வந்து அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு வந்து ஒரே மாதிரி வந்து அடித்தாச்சு. இப்போ நம்ம வந்து பீஸில் அதாவது லைனிங் பீஸில் வச்சு இதை வந்து தைச்சிடலாம். இந்த பீஸை வந்து கரெக்டாக இப்படி போட்டுக்கிறோங்க. அதுக்கு மேலே வந்து இதை வச்சு தைச்சிருங்க. இதை கரெக்டாக அந்த அளவுக்கு வந்து இதில் வந்து தைச்சிருங்க. இதில் வந்து கரெக்டாக ஒட்டில் அப்படியே தையல் போட்டுருங்க.
அந்த எக்ஸ்ட்ரா உள்ளதெல்லாம் கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து தைக்கலாம். இப்போ நமக்கு வந்து அந்த தையல் போடுற அளவுக்கு கரெக்டாக ஒரே மாதிரி ஈவனாக கட் பண்ணி விடுங்க. ரெண்டு பீஸும் வந்து கரெக்டாக ஒரே மாதிரி அளவு கரெக்டாக கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ அதை அப்படியே திருப்பி ப்ளவுஸில் வச்சிடலாம். இப்போ ப்ளவுஸை வந்து வெளிப்பக்கமாக திருப்பிக்கிறோங்க. இப்போ நம்ம வச்சுருக்க கிளாத் வந்து இந்த பக்கமாக இருக்கணும். இப்போ நம்ம வந்து தையல் வந்து இந்த கரெக்டாக ஒரு 1/4 இன்ச்சு மடித்து இந்த அளவுக்கு வச்சுக்கிறோங்க. வச்சுக்கிட்டு அதில் வந்து கரெக்டாக ஒட்டில் அப்படியே தையல் போட்டுருங்க. நம்ம எப்படி பீஸ் அடிப்போமோ அதே மாதிரி சுற்றி ஓட்டிகிட்டு வந்துடுங்க. திருப்பி பாருங்கள் நீட்டாக வந்திருக்கா அப்படின்னு. தாராளமாக அந்த அந்த அதே மாதிரி கரெக்ட். நீங்கள் இன்னொரு தையல் கூட திருப்பி விட்டு போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ வந்து தையல் வந்து டைட்டாக போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வந்து பீஸ் வந்து பைப்பிங்கும் வந்து நமக்கு வந்து நீட்டாக கிடைக்கும். இப்போ நமக்கு வந்து நீட்டாக நமக்கு பாருங்கள், இந்த பைப்பிங் மாத்திரம் கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து டைட்டாக எக்ஸ்ட்ரா உள்ளது ஃபுல்லாக கட் பண்ணிடுவோம். பீஸ் பெருசாக இருந்தால் நீங்கள் விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ கரெக்டாக அங்கங்கே வந்து நல்லா நீட்டாக வந்து அடையாளப்படுத்திக்கிறங்க. அதாவது சிசர் கட் போட்டுருங்க. அப்போ வந்து நமக்கு ரவுண்டு வந்து நீட்டாக திரும்பும். இப்போ அதை அப்படியே திருப்பிட்டு இந்த பீஸை வந்து அப்படியே முதல்ல வந்து ஒரு தையல் வந்து இதில் வந்து கரெக்டாக ஒட்டில் போட்டுருங்க. இந்த பீஸை உள்ளார மடித்து இதை வந்து ஒரு தையல் வந்து இதில் வந்து போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த பீஸை வந்து அப்படியே திருப்பிக்கலாம். அது கரெக்டாக அந்த மாதிரி இதை வந்து மடிச்சுக்கிறோங்க. மடிச்சுக்கிட்டு இந்த இடத்துல இந்த பீஸ் வந்து இதை வந்து லைட்டாக இந்த இதை அப்படியே கரெக்டாக ஒரு மடிப்பு மடிச்சு விட்டு இதில் அப்படியே ஃபுல்லாக இந்த ஒரே மாதிரி வந்து தையல் வந்து இந்த மாதிரி வச்சு இதை வந்து தையல் போட்டுக்கிட்டு வந்துருங்க அந்த ஒட்டுலே. அப்போ நமக்கு வந்து நீட்டாக இருக்கும் பைப்பிங் வந்து. நமக்கு இந்த தையல் 2-3 தையல் போடும்போது ஃபினிஷிங் வந்து இன்னும் வந்து பைப்பிங் வந்து லூஸ் கொடுக்காம நல்லா டைட் கொடுக்கும். அப்போ வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ ஃபுல்லாக நமக்கு வந்து இந்த மாதிரி அடித்தாச்சு. எக்ஸ்ட்ரா இருக்கிறத நீங்கள் வந்து வேணால் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பீஸ் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது பாருங்கள். இதை வந்து ஃபுல்லாக வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து அப்படியே மடித்து இந்த பாருங்க இந்த மாதிரி இதை மடித்து அதில் வந்து ஒரு தையல் வந்து போட்டுறணும். இப்போ இதை கரெக்டாக நான் மடித்து இதை ஃபுல்லாக அப்படியே திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு ஒரு தையல் வந்து கரெக்டாக தள்ளி போட்டுருங்க. அப்போ நமக்கு வந்து ஃபினிஷிங் வந்து நீட்டாக கிடைக்கும். நல்லா நீட்டாக எடுத்து விட்டுட்டு அப்படியே தையல் வந்து அதை மடித்து கரெக்டாக கீழே மடிப்பு இருக்கு பாருங்க, அதை மடித்து ஒரு தையல் போட்டுருங்க. ஃபினிஷிங் வந்து நமக்கு வந்து நீட்டாக இருக்கும். இந்த பைப்பிங் வந்து கழுத்து பீஸ் போடுற மாதிரி அடிக்கிற பைப்பிங் வந்து.
நல்லா நீட்டாக வந்து அப்படியே கரெக்டாக மடித்து விட்ருங்க. பைப்பிங் பாருங்கள், நமக்கு வந்து நீட்டாக அழகாக வந்திருக்கு பாருங்கள். உள் பக்கமும் இந்த பிசுறு தெரியாமல் கரெக்டாக மடித்தாச்சு. ஒரே மாதிரி கரெக்டாக வந்து நம்ம நூல் வச்சுருக்கிறதுனால நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். பைப்பிங் வந்து எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உள்ளரையும் வந்து பிசுறு தெரியாது. நீட்டாக வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.